Hi, welcome to Light Talkies. பொதுவாக நம்ம குளிர்ந்த தண்ணியை தான் குடிக்க ஆசைப்படுவோம். வெளியே விளாண்டுட்டு வந்தாலும் சரி, வெயிலிருந்து வந்தாலும் சரி, எடுத்தோடனே ஃப்ரிட்ஜ் வாட்டர் தான் குடிப்போம். ஆனால் நம்ம குடி தண்ணீரை சூடுபடுத்தி ஹாட் வாட்டராக குடித்தோம்னா அதில் பல நன்மைகள் இருக்குது. ஹாட் வாட்டர் பொதுவாக நம்ம தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. அது காரணம் என்னென்னா, ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது. ஒரு மிதமான ஹீட்டில் ஹாட் வாட்டரை குடிக்கணும். ஹாட் வாட்டர் குடித்தா என்னென்ன நன்மைகள்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாயு தொல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு வாயு தொல்லை வந்து நம்மகிட்ட வந்து போயிடும். வாயு தொல்லை பொதுவாக கிழங்கு சாப்பிட்றனாலையோ முட்டை சாப்பிட்றனாலையோ அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பாட்டில் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி வந்து ஹாட் வாட்டர் குடிக்கணும். ஹாட் வாட்டர் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் குடித்தாலும் போதும். ஒவ்வொரு தடவையும் சாப்பிடும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாயு தொல்லை ஓடிடும். அப்புறம் அரி அஜீரண தலைவலி குணமாகும். தலைவலியிலே அஜீரண தலைவலின்னு ஒன்று இருக்கும். அது என்னென்னா அஜீரணத்தினால ஏற்படுற தலைவலி, உடல் செரிக்காமல் செரிமானம் ஆகாமல் அந்த தலைவலி வந்து வச்சு ஒரு தலைவலியாக கூட வரலாம். அதாவது என்ன பண்ண, அடிக்கடி வெந்நீர் குடிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த தலைவலி சுத்தமாக வராது, ஓடிடும். அப்புறம் நம்ம பிளட்டில் நிறைய பாய்சன் இருக்கும், தேவையில்லாத எக்ஸ்கிரீஷன் ரிலேட்டட் வேஸ்ட்டு சப்ஸ்டன்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரத்தத்துலேருந்து வெளியேறணும்னா நம்ம ஹாட் வாட்டர் குடிக்கணும். ஸோ ஹாட் வாட்டர் குடிக்கும்போது ஈஸியாக நம்ம ரத்தத்தை விட்டு வெளியே ஓடிடும். அப்புறம் பொதுவாக நம்ம காலையில் சாப்பாடை குறைக்கிறோம், அதனால வந்து அல்சர் அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏறும் போகிறோம். அந்த வயிற்றுப்புண்ணு அதெல்லாம் அந்த வயிற்றுப்புண்ணெல்லாம் சரி பண்ண, பொதுவாக வயிற்றுப்புண்ணு சரி பண்ணுறது கஷ்டம் அல்சர் வந்த பின்னாடி. அதை சரி பண்ணுறதுக்கு இல்லை அந்த வலியை குறைக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்சரும் ரொம்ப பெயினாக இருந்துச்சு அந்த வந்து ஹாட் வாட்டர் எடுத்து குடிங்க. வயிற்று புண்ணெலாம் கொஞ்சம் வலியை வந்து குறைச்சி கொஞ்சம் சரி பண்ண ஆரம்பிச்சிடும். ஜீரணம் பொதுவாக நைட் நேரம் இப்போல்லாம் நம்ம பரோட்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிடுவோம். நிறைய சாப்பிட்றதுனால காலையை பார்த்தா ஜீரணமே ஆகாது. ஜீரணமானதுக்கு என்ன பண்ணுறீங்க, பரோட்டா சாப்பிட்டாலும் இல்லை காலையில் எழுந்திரிச்சோடனே சுடுதண்ணி சுடுதண்ணி எடுத்து டக்குன்னு குடிச்சிருங்க. குடிச்சிங்கன்னா சீக்கிரமே வந்து செரிமானம் ஆயிரும். நைட்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க, இன்னமும் அது செரிமானத்தை கூட்டும். அப்புறம் ஃபேஸ் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபேஸ் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப தூசி கலந்து உங்களுக்கே தெரியும். அது அதை வந்து க்ரீமு நிறையா அப்ளை பண்ணி போகிறீங்க. வந்தோடனே முகத்தை கழுவிடுங்க ஃபஸ்ட்டு திங். செகண்டு வந்து நல்லா ஹாட் வாட்டர் குடிங்க. இந்த ஹாட் வாட்டர் குடிக்கும்போது சருமம் ரொம்ப பாலிஷாகும், ரொம்ப அழகாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்கன்னு சரி, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கால் வலி வந்து அதிகமாயிரும். எங்கேயா நடந்துட்டு வந்தாலோ இல்லை சும்மா வீட்டில் உட்காந்தாலோ இல்லாட்டி காலில் வந்து சூவை பிடிச்சிக்கிறது இதெல்லாம் வந்து போகணும்னா நல்லா சுடுதண்ணி குடிக்கணும். சுடுதண்ணி மிதமான ஹீட்டில் சுடுதண்ணி குடிக்கும்போது அந்த கால் வலி முதற்கொண்டு குறையும். அப்புறம் வந்து பித்த வெடிப்பு இருக்கும் கால்லையோ இந்த கைகள் பாதங்களையோ இதில் பார்த்தீங்கன்னா பித்த வெடிப்பு இருக்கும். அது வந்து வெந்நீரில் நல்லா குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பா பித்த வெடிப்பு எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகிடும். நாளடைவில் பார்த்தீங்கன்னா பித்த வெடிப்பு குணமாகி கால்கள் ரொம்ப அழகாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் எடை, தண்ணீர் குடித்தா உடல் எடை கூடுங்குவாங்க, அது உண்மை. தண்ணீருக்கு அவ்வளோ பவர், அதுவும் ஹாட் வாட்டருக்கு ரொம்ப அதிகம். எப்பயுமே நம்ம ஒரு நாளைக்கு இருபது கிளாஸ் தண்ணியாவது குடிங்க. தண்ணி அதிகமாக குடிக்க குடிக்க நல்லது. அதுலேயும் ஹாட் வாட்டர் குடிக்கிறது நல்லது. அது உடம்போட வெயிட்டை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இதெல்லாம் பண்ணுங்கள். ஹாட் வாட்ரு மெயினாக நம்ம உடம்புல சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாத நோய்கள்லாம் எதுவுமே வராது. உடம்பு ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.